வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் kajiththa திருநாவுக்கரசு. முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மாற்றத்தை உருவாக்கும் பொறுப்பு நமக்கு உள்ளது, sajith தெரிவிப்பு. அரசாங்கத்திற்கு பகிரங்கமாக சவால் விடுத்த namal. அத்தியாவசிய பொருட்களின் விலை அதிகரிப்பு தொடர்பில் ranil இன் கருத்து. வாழ்விடங்களை நாடி செல்லும் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்பான இலங்கை செய்திகள். மாற்றத்தை உருவாக்குபவர்களாக ஒளிமயமான நாளை வடிவமைக்கும் பொறுப்பும் வாய்ப்பும் நமக்கு காணப்படுகின்றது. கட்சி குறித்த எதிர்கால வேலை திட்டம் தொடர்பாக நாம் மீள சிந்திக்க வேண்டும். உலகம் முன்னெப்போதும் இல்லாத வேகத்தில் முன்னோக்கி சென்று கொண்டிருக்கும் இவ்வேளையில் எமது நாட்டு மக்கள் சவால்களையும் வாய்ப்புகளையும் எதிர்கொள்கின்றனர். மக்கள் துணிச்சலான நடவடிக்கைகளை கோரி நாட்டை பலப்படுத்தும் பயணத்தில் பெரும் நம்பிக்கையோடு காத்திருக்கின்றனர். இந்த தருணத்தில் பழைய கோட்பாடுகளை நம்பியிருக்க முடியாது என எதிர்க்கட்சி தலைவர் sajith பிரேமதாச தெரிவித்துள்ளார். பழைய கருத்துக்களில் சில முக்கியமான நேர்மறையான அம்சங்கள் இருந்தாலும் எல்லாமே நொடிக்கு நொடி மாறி வருகின்றன. அறிவும் மூலோபாயங்களும் மாறி வருகின்றன. அரசியல் நிபுணர்கள் மற்றும் அரசியல்வாதிகளை விட குடிமக்கள் வித்தியாசமாக முடிவுகளை எடுக்கின்றனர். குடிமக்கள் எல்லாவற்றிலும் பங்கேற்று செயலிலும் முடிவெடுப்பதிலும் நேரடியாக பங்களிக்கின்றார்கள். கடந்த ஆண்டு நடந்த தவறில் பெரிய இடைவெளி ஒன்று உருவாகியுள்ளது. அந்த இடைவெளியை நிரப்ப வேண்டுமானால் அதிகாரத்தில் இருப்பவர்களை விட நாம் அதிகம் சிந்திக்க வேண்டும். இது பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ளும் விதமாக அமைந்து காணப்பட வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்களுக்காக கொழும்பில் நேற்று நடந்த செயலமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சி தலைவர் sajith பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஆட்சியில் இருப்பவர்களால் சிந்திக்க முடியாததை, செய்ய முடியாததை பொதுமக்கள் மத்தியில் நாம் முன்வைக்கும் போது அது மக்கள் கருத்தாக அமையும் விதமாக ஸ்தானப்படுத்த வேண்டும். புதிய உபாயங்களை வகுத்து செயற்படுவது மிகவும் அவசியம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். போட்டிகளுக்கு அப்பால் சென்று மக்களுடன் சுமூகமான உறவை பேண நாம் வித்தியாசமாக சிந்திக்க வேண்டும். குடிமக்கள் முடிவெடுப்பதற்கான வாய்ப்பை அதிகரிக்க இரண்டாவது பொதுமன்றம் குறித்து உலகமே பேசி வருகிறது. சில நாடுகளில் இது நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. சமூகத்தில் இது குறித்து பேச்சு நடந்து வருகிறது. பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி ஆட்சிக்கு வந்த பின்னர் அவற்றை நிறைவேற்றாத திறமையற்ற மக்கள் பிரதிநிதிகளை மீள அழைக்கும் அரசியலமைப்பு குறித்து சிந்திக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். மக்களோடு தொடர்புகளை ஏற்படுத்த வாக்காளர்களுடன் இணைந்து செயற்படுவதற்கு செயற்கை நுண்ணறிவு போன்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்த வேண்டும். பீனிக்ஸ் பறவை போல் சாம்பலில் இருந்து மீண்டெழ வேண்டும். மறுபரிசீலனை செய்வது, புதிதாக சிந்திப்பது, ஆக்கப்பூர்வமான யோசனைகள் மூலம் முன்னோக்கி பயணிக்க வேண்டும். நாம் ஒரு திருப்பு முனையை சந்திக்க வேண்டும். கட்சியின் எதிர்காலம் மற்றும் புதிய மூலோபாயம் குறித்தும் நாட்டின் எதிர்கால அபிவிருத்தி குறித்தும் நாம் புதிதாய் சிந்தித்து பணியாற்ற வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் இங்கு மேலும் தெரிவித்துள்ளார். தான் வளர்த்த ஆட்டினை கடித்த அயல் வீட்டாரின் நாயினை அழைத்து சென்று தூக்கிலிட்டு படுகொலை செய்த பெண் இன்று மிருகவதை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த பெண்ணுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் தற்போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாங்குளம் போலீசார் முன்னெடுத்துள்ளனர். முல்லைத்தீவு மாங்குளம் பகுதியில் கடந்த சனிக்கிழமை இடம்பெற்ற குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, மாங்குளம் மதகு வைத்த குளம் பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவர் ஆடுகளை வளர்த்து வருகின்றார். அவரது ஆடொன்றினை அயல் வீட்டாரின் வளர்ப்பு நாய் கடித்ததில் ஆடு காயமடைந்த நிலையில் உயிரிழந்துள்ளது. இது தொடர்பில் இரு தரப்பினருக்கும் இடையில் தர்க்கம் ஏற்பட்ட நிலையில் இரு தரப்பினரும் இணக்க சபைக்கு சென்ற நிலையில் அங்கு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நாய் வளர்த்த குடும்பத்தினர் வறுமை நிலையில் உள்ளதால் உயிரிழந்த ஆட்டுக்கு நஷ்டஈடு கொடுக்க முடியவில்லை என கூறியுள்ளனர். ஆடு வளர்த்த பெண் நஷ்டஈடு தர முடியவில்லை எனில் அவர்களின் நாயை தன்னிடம் ஒப்படைக்குமாறு கோரியுள்ளார். அதற்கு நாய் வளர்த்த குடும்பத்தினர் நாயை அவர்களுக்கு கொடுக்க சம்மதித்துள்ளனர். அதனை அடுத்து இரு தரப்பினரின் பிரச்சினை இணக்க சபையில் தீர்த்து கொண்டதாக கூறி சென்றனர். அந்நிலையில் நாயினை வாங்கி சென்ற பெண் அந்த நாயை மரம் ஒன்றில் தூக்கிலிட்டு படுகொலை செய்துள்ளார். நாயை தூக்கிட்டு படுகொலை செய்ததுடன் அதனை புகைப்படமாக எடுத்து நாயை வளர்த்த குடும்பத்தினருக்கு அனுப்பி வைத்துள்ளார். தமது நாயை வாங்கி சென்று தூக்கிட்டு படுகொலை செய்த சம்பவத்திற்கு குறித்த பெண்ணுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி வரும் நிலையில் நாயை தூக்கிட்டு படுபயங்கரமாக படுகொலை செய்த பெண்ணிற்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி வருகின்றனர். அதேவேளை ஆட்டுக்கு பதிலாக நாயை வழங்கி வைத்த சம்பவம் தொடர்பில் இணக்க சபையினர் மீதும் பலரும் கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். நானோ அல்லது எனது சகோதரர் யோஷித ராஜபக்சவோ தவறிழைத்துள்ளோம் என்பதை அரசாங்கம் நீதிமன்றத்தில் நிரூபிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் namal ராஜபக்ச சவால் விடுத்துள்ளார். நாடு எதிர்நோக்கும் கடும் சவால்களிற்கு தீர்வை காண்பதற்கு பதில் அரசாங்கம் தனது குடும்பத்தினை இலக்கு வைப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் உறுப்பினர்களும் சட்டவிரோதமாக காணிகளை கொள்வனவு செய்வதில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களுக்கு எதிராக நீதிமன்ற வழக்குகள் உள்ளன என namal ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சட்டத்தினை அனைவருக்கும் சமமாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ள அவர், நீதிமன்ற நடவடிக்கைகளை அரசாங்கம் அரசியல் மயப்படுத்தக்கூடாது எனவும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நான் மாத்திரம் அரசாங்கத்தை விமர்சித்து வருகின்றேன். இதனால் அரசாங்கம் எங்கள் குடும்பத்தை இலக்கு வைக்கின்றது, குறிப்பாக எனது சகோதரரை இலக்கு வைக்கின்றது என namal ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது நிலவும் சிவப்பு அரிசி தட்டுப்பாடு மற்றும் தேங்காய் விலை அதிகரிப்பு தொடர்பில் என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம் என முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். காலி கட்டுகெம்பலாவில் உள்ள மறைந்த மூத்த ஊடகவியலாளர் விக்டர் ஐவனின் வீட்டிற்கு நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலை சென்றிருந்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு மறைந்த மூத்த ஊடகவியலாளர் விக்டர் ஐவனின் உறவினர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்துள்ளார். இதன்போது சிவப்பு அரிசி தட்டுப்பாடு மற்றும் தேங்காய் விலை அதிகரிப்பு குறித்து கவலைகளை தெரிவித்ததோடு, சிலர் ஒரு தேங்காய் 200 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. கடந்த முறை 10 கிலோ சிவப்பு அரிசியை வழங்கியவர் ranil விக்ரமசிங்கே என அங்கு கூடியிருந்த மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஐயா, நீங்கள் தான் எங்கள் நம்பிக்கை, எங்களுக்கு நீங்கள் தேவை எனவும் தெரிவித்துள்ளனர். இதற்கு என்ன நடக்கின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என முன்னாள் ஜனாதிபதி கருத்து தெரிவித்துள்ளார். இலங்கையின் 77வது சுதந்திர தினமான பிப்ரவரி 4ஆம் நாளை கருப்பு நாளாக நினைவு கூர்ந்து தமிழ் மக்களின் வலிகளையும் உணர்வுகளையும் உலகுக்கு மட்டுமல்லாமல் anura அரசுக்கும் எடுத்து கூறுவதற்கு அணி திரளுமாறு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தின் நிர்வாகத்தினர் அழைப்பு விடுத்துள்ளனர். இறுதி யுத்த காலப்பகுதியில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட தமிழ் உறவுகளில் வாழும் உறவினர்களின் சங்க உறுப்பினர்கள் இன்று யாழ் ஊடக அமையத்தில் ஊடக சந்திப்பொன்றை முன்னெடுத்தனர்.
நாங்கள் இன்றைக்கு ஊடகம் சந்திக்கிறது காரணம் என்னென்றால், மாசி மாதம் 4ஆம் தேதி 77வது சுதந்திர தினத்தை இன்றைக்கு அரசாங்கம் அந்த சுதந்திர தினத்தை சுதந்திரமாக கொண்டாடி கொண்டிருக்குது. என்று சொன்னால் 77வது ஆண்டை நாங்கள் தமிழினமாகிய நாங்கள் இன்றைக்கு அந்த சுதந்திர தினத்தை கருப்பு தினமாக எத்தனையோ வருஷமாக அதை நாங்கள் அனுசரித்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்னென்னு சொன்னால், அந்த நாளில் 77வது சுதந்திர 77வது ஆண்டுக்கு முன்னுக்கு பிரிட்டிஷ் நாடு எங்களை தமிழினத்தை வச்சு கையாண்டு கொண்டிருந்து அந்த நேரத்திலையும் கஷ்ட துன்பத்தில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். இப்போவும் அவையல் இனவாத சிங்கள அரசிட்ட கொடுத்துட்டு அவையல் சுதந்திரமாக அவையல் போயிட்டினோம். ஆனால் நாங்கள் இன்று வரையும் இந்த 77 வருஷமும் ஏதோ ஒரு வகையில் சுதந்திரம் இல்லாமத்தான் எங்களோட தமிழினமாகிய நாங்கள் அதை ஆண்டு கொண்டு வருகிறோம். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு சுதந்திரம் என்றால் என்னென்று தெரியாது. நாடு இல்லை, வீடு இல்லை, இடம் இல்லை, எத்தனையோ உறவுகள் இல்லை. அதனால் இன்றைக்கு சுதந்திரம் இல்லாமல் இந்த 77 வருஷமும் ஒவ்வொரு தமிழினமும் ஏதோ ஒரு வகையில் பாதிப்பில் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதுக்கு ஒரு தீர்வு ஒன்று கிடைக்க வேணுமா இருந்தால் ஒவ்வொருத்தரையும் நாங்கள் அந்த கிளிநொச்சி மாவட்டத்தில் எங்களோட 5 மாவட்டத்தையும் கூப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து நீங்கள் பக்கத்துணையாக அதில் நின்று எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும் வரையும் எங்களோட கூட நிற்க சொல்லி ஒவ்வொருத்தரையும் இதில் கேட்டு நிற்கிறோம். நன்றி.
மன்னார் சாந்திபுரம் பகுதியில் இன்று காலை குடிசை வீடு ஒன்றில் ஏற்பட்ட தீப்பரவல் காரணமாக வீடு முற்றாக இருந்து தீக்கிரையாகிய நிலையில் மக்களின் உதவியால் தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. மன்னார் சாந்திபுரம் சிறுவர் பூங்காவிற்கு பின்பகுதியில் திடீரென தீப்பரவல் ஏற்பட்ட நிலையில் இதனை அவதானித்த மக்கள் விரைவாக செயற்பட்டதன் அடிப்படையில் தீப்பரவல் அருகிலுள்ள வீடுகளுக்கு பரவ முன்னதாக அணைக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் மன்னார் மின்சார சபை, மன்னார் நகர சபையின் தீயணைப்பு வாகனம் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வருகை தந்ததுடன் முழுமையாக தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. குறித்த தீப்பரவல் காரணமாக எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படவில்லை. எனினும் வீட்டில் காணப்பட்ட உடைமைகள் அனைத்தும் தீயிலிருந்து நாசமாகியது என்பதுடன் மக்கள் ஒன்றிணைந்து செயற்பட்டதன் அடிப்படையில் பெரும் தீ விபத்தானது தவிர்க்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தொடர்பான உலகச் செய்திகள்.
ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் மீண்டும் வடக்கு காசாவுக்கு சென்றுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. hamas மற்றும் இஸ்ரேல் இடையேயான மோதல் காரணமாக இடம்பெயர்ந்திருந்த பலர் தற்போது வடக்கு காசா நோக்கி செல்கின்றனர். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து வடக்கு காசாவில் மீண்டும் குடியேறுவதற்கு பலரும் எதிர்பார்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் கடந்த ஒரு வருடத்திற்கு மேல் இடம்பெற்று வந்த போரினால் மக்களின் வாழ்விடங்கள், குடியிருப்புகள், உட்கட்டமைப்புகள் சேதமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய பிரேசில் நாட்டைச் சேர்ந்த 88 பேர் விமானத்தில் கைவிலங்கிடப்பட்ட நிலையில் பிரேசிலுக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட பிரேசில் நாட்டவர்கள் அவமதிக்கப்பட்டதாக பிரேசில் குற்றம் சாட்டியுள்ளது. விமானத்தில் கைவிலங்கிடப்பட்ட நிலையில் 88 பேரும் பிரேசிலுக்கு அழைத்து வரப்பட்டமை அவமதிப்பையும் கடந்து மனித உரிமைகளை மீறும் செயல் என்று பிரேசில் வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. அத்தோடு விமானத்தில் குளிரூட்டி இயக்கப்படவில்லை, குடிப்பதற்கு தண்ணீர் கூட வழங்கப்படவில்லை. விமானத்தினுள் அதிக வெப்பம் காரணமாக சிலருக்கு மயக்கம் ஏற்பட்டுள்ளது. பயணிகள் கழிவறையை பயன்படுத்தவும் அனுமதிக்கப்படவில்லை என்று நாடு கடத்தப்பட்ட பயணிகள் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர். பயணிகளை மிக மோசமாக நடத்தியது தொடர்பாக அமெரிக்காவிடம் விளக்கம் கேட்கப்படும் என்று பிரேசில் வெளியுறவுத்துறை அமைச்சரகம் தெரிவித்துள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. சாம்பியன்ஸ் டிரோபி தொடரிலிருந்து பாகிஸ்தான் அணியின் தொடக்க வீரர் சைம் அயூப் விலகியுள்ளார். பாகிஸ்தான் அணி தென்னாப்பிரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அண்மையில் டெஸ்ட் தொடரில் விளையாடியது. இரு அணிகளுக்கும் இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் ஃபீல்டிங்கின் போது பந்தை தடுக்க முயன்ற சைம் அயூஃபுக்கு கணுக்காலில் காயம் ஏற்பட்டது. அவர் குறைந்தது 6 வாரங்களுக்கு ஓய்வில் இருக்க வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். இதனை அடுத்து அவர் சாம்பியன்ஸ் டிரோபி தொடரில் விளையாடுவாரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இது தொடர்பாக பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவர் மோஷின் நக்வி கூறியதாவது: பாகிஸ்தான் தொடக்க வீரர் சைம் அயூஃபுக்கு சிகிச்சை அளிக்கும் மருத்துவர்களுடன் தினமும் பேசி வருகிறேன். சைம் அயூஃபின் கணுக்காலில் போடப்பட்டுள்ள கட்டு இன்னும் சில நாட்களில் அகற்றப்படும். ஆனால் அவர் காயத்திலிருந்து குணமடைய நிறைய நாட்கள் தேவைப்படும். அவரது கிரிக்கெட் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சாம்பியன்ஸ் டிரோபி கிரிக்கெட் தொடரிலிருந்து அவர் விலகுகிறார். அவர் பாகிஸ்தானின் சொத்து. அவர் முழு உடல் தகுதியுடன் மீண்டும் கிரிக்கெட் விளையாடுவதை பார்க்க விரும்புகிறோம். அவர் குணமடைந்து வருவதை தனிப்பட்ட முறையில் தொடர்ந்து கண்காணித்து வருகிறேன். சாம்பியன்ஸ் டிரோபி கிரிக்கெட் தொடர் பிப்ரவரி 19ஆம் தேதி முதல் தொடங்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.